ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, மங்களகரமாய் மலர்ந்திருக்கும் இந்த நல்ல நாளில் உன் மனம் குளிரும் மங்கள செய்தியே வந்துள்ளது. இன்றோடு உன் சோதனை காலம் முடிந்துவிட்டது. இன்று முதலே உன் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்க துவங்கும். நீ இழந்துவிட்டு தவிப்பதையும் இழந்து விடுவோமா என்று பயப்படுவதையும் உன்னிடமே நான் சேர்க்கப் போகிறேன். உன் மனதை வாட்டி வதைக்கும் பிரச்சனைகள் எல்லாம் இன்றே ஒரு முடிவிற்கு வரும். உன் குடும்பத்தோடு நலமோடும் வளமோடும் வாழ்வாய். உன் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து தருகிறேன். தைரியத்தை இழக்காதே, நான் இருக்கின்றேன். எதுவும் தவறாக நடக்காது. உன் வாழ்க்கை என் கையில். நீயும் உன் குடும்பமும் என் முழு பொறுப்பு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். எனது கண்களை நன்றாக உற்று பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. நினைத்தது நடந்திடும், கேட்டது கிடைத்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். உன்னை தேடி நானே வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை மகிழ்விக்கப் போகிறேன். உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து உன்னை வெற்றி சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழும்போதும் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயம் அழைத்துச் செல்வேன். நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக நீ அனுபவிப்பாய். அன்றைக்கும் நீ அழுவாய், அப்பா நான் கேட்டதை எல்லாம் தந்து விடுகிறாயே என்ற மகிழ்ச்சியில். என் பிள்ளையான உனக்கு நீ கேட்டதை எல்லாம் கொடுத்து உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தந்து உன்னை ஆனந்த கடலில் தத்தளிக்க செய்வேன். கண்களை மூடி என்னை ஒரு நிமிடம் நினைத்துக்கொள். இந்த நொடியே உன் முகத்தில் புன்னகை பூக்கும். அந்த புன்னகையை உன் வாழ்வில் நிரந்தரமாக நிலைக்க வைக்க செய்வேன். என்னை நோக்கி யார் அழைக்கிறார்களோ அவர்களுடைய அபய குரலுக்கு என்னுடைய திருநீறு கூட காற்றை விட வேகமாக வந்து பதில் சொல்லும். உன் ஆரத்தியால் மனம் மகிழ்ந்தே செல்லமே. உன் வாழ்வில் ஒளி ஏற்றுவேன். உன்னுடைய பணத்திலிருந்து நீ மனம் முவந்து ஒரு பைசா கொடுத்தாலும் அது எனக்கு 1 லட்சத்திற்கு ஈடாகும். உனக்கு எது சொந்தமோ அதிலிருந்து எவ்வளவு சிறியதானாலும் அதை பெறுவதில் நான் திருப்தியடைகிறேன். நீ எனக்கும் மிகவும் பிரியமான பிள்ளை. அதனால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கும் போதே உனது விருப்பங்கள் என்னால் நிறைவேற்றப்படும். என் பிள்ளையே, உனக்காக்கும் காவல் தெய்வமாக என்றும் நான் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் கஷ்டங்களை எண்ணி கவலைப்படுவதை விட பிரார்த்தனை செய்வதை எப்போதும் தேர்ந்தெடு. எல்லா விஷயங்களையும் நடந்து முடிந்த பின்பு என்னிடம் சொல்லி புலம்புவதை விட ஒரு காரியத்தை நீ செய்ய துவங்கும் முன்னரே என்னிடம் சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். அப்போது நீ துவங்கும் எல்லா காரியங்களிலும் நான் உனக்கு பக்க பலமாக இருந்து துணை புரிவேன். நடந்து முடிந்த எதை பற்றியும் ஒருபோதும் கவனத்தில் கொள்ளாதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாயிரு. மீள முடியாத துயரம் என்று இங்கு எதுவும் இல்லை. முயற்சி செய். தினமும் நிச்சயம் மாற்றம் பெறும் உன் மனம். பிள்ளையே, இதோ என் திருவடிகளை உனக்காக கொடுக்கிறேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் பத்திரமாக எப்போதும் காத்து கொண்டிருக்கும் உன் சிவபெருமானின் திருவடிகள் அது. இப்போது உன் எல்லா கஷ்டங்களையும் என் திருவடிகளில் சமர்ப்பித்து விடு. எல்லா துக்கங்களையும் குழப்பங்களையும் பயத்தையும் என் திருவடியில் போட்டுவிட்டு நான் தரும் சமாதானத்தையும் நிம்மதியையும் வாங்கிக்கொள். என் திருவடி தரிசனம் தேடும் உன் வாழ்க்கை என் பாடு. உன் தேவை என் பொறுப்பு. நீ என்னை மட்டுமே பரிபூரணமாக நம்பு. உனது எல்லா துயரங்களையும் பிரச்சனைகளையும் நான் சரி செய்வேன். எதற்கும் பயப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. இதுவும் என் திருவிளையாடலே. எப்பொழுதும் என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு இனிவரும் காலம் வளமாகும். நீ நினைத்ததை விட நினைத்தபடி பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். உன் கவலை என்ன என்பதை நான் அறிவேன். உன் கவலைகள், பயம், குழப்பங்கள், யோசனை எல்லாவற்றையும் என்னிடம் இப்பொழுதே பூரணமாக தந்துவிடு. நீ ஆனந்தமாக வாழவே உன்னை நான் படைத்திருக்கின்றேன். நடப்பதெல்லாம் என் செயல். நீ என்னை நினைத்து ஒவ்வொரு விஷயத்திலும் உன் கடமையை செய்து வா.
ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி நடத்த வேண்டும், எப்படி முடிக்க வேண்டும் என்பதையெல்லாம் நான் அறிவேன். என் பக்தர்களின் பாதுகாவலன் நான். என் பக்தரின் வாக்கை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன். உன் அத்தனை கோரிக்கைகளையும் நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன். நீ என் பிள்ளை. இது நான் உனக்கு தரும் வாக்குறுதி. உன் மீது ஒரு பாரமும் ஒரு நாளும் இல்லவே இல்லை. ஏனெனில் உன் பாரங்களை எல்லாம் நான் அல்லவா தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உனக்காகவே நான் இருக்கின்றேன். உன்னை காப்பதே என் கடமை. யாரை நம்பியும் நீ இங்கே பிறக்கவில்லை. உன்னை யார் ஒதுக்கினாலும் நான் ஒதுக்கப் போவதும் இல்லை. உன்னை விட்டு நானும் விலகப் போவதும் இல்லை. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் என்னை நினைத்து இந்த நிலைமையை கடந்து வா. உனக்கு உணவும் வாழ்வும் அன்பும் நானே தருகிறேன். அதனால் அடுத்தவரின் வார்த்தைக்கு நொந்து போகாதே. நான் சொல்வதை மட்டும் ஒரு முறை செய். உன்னுள் என்னை நிரப்பு. நீ என்ன சுமை தாங்கியா? துக்கத்தையே ஏன் சுமக்கிறாய்? உன்னுள் என்னை நிரப்பு. துக்கம் தூர ஓடும். இதை மட்டும் எனக்காக செய்வாயா? உன் துக்கங்களை உனக்கு பதிலாக நான் சுமக்கிறேன். என் ஆசிகள் என்றும் உன்னோடு இருக்கும். இன்னும் நீ நன்றாகவே இருப்பாய். நீ இப்படி மனம் வருந்தும் அளவிற்கு எதையும் நீ இழக்கவில்லை. உனக்கு இனி தேவையில்லை என்ற விஷயங்களை மட்டுமே உன்னை விட்டு விலக்குகின்றேன். சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னை நானே மாற்றுகின்றேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீ அமைதியாயிருந்தாலே அதில் ஒளிந்திருக்கும் நன்மைகள் உனக்கு புரிய வரும். எல்லா நிலைமைகளையும் அப்படியே எதிர்கொள். வழி தெரியாத பாதையில் மனதில் பல வழிகளோடு நீ நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கை பயணத்தில் துணையாக வருவது நானே. எதற்கும் கலங்காதே. என்னை சரணடைந்த எல்லோரையும் காப்பவன் நான். உன்னையும் கட்டாயம் காப்பேன். புது வாழ்வு உனக்காக காத்திருக்கிறது. கலங்காமல் இரு. நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.